Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலனை நம்ம பார்க்கலாம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி நடக்கும் சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை நம்ம விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் உள்ள சனி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதில் ஆட்சியாக உள்ள சனி பத்துக்கு வரப்போகிறார். அப்போ பத்துக்கு வராரு, அதனால் ஒரு ஒரு பெரிய நஷ்டம், ஒரு பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு நினைக்க தேவையில்லை. இருந்தாலும் ஓரளவு நன்மை நடக்கும். ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வருது. ஓரளவு நினைத்தது நினைத்தது அப்படியே நடக்கலனாலும் அதில் பாதியாவது நடக்கும் நடக்கட்டும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அடிச்சு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சனி பெயர்ச்சி தான் உங்களுக்கு இப்போ வருது. இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், பன்னிரெண்டாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ மிதுனராசிக்காரர்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். கொஞ்சம் தாய்க்கு வச்சு உடம்பு சரியில்லாமல் போகிறது, சுகம் இல்லாமல் போகிறது, பிரச்சனை வர்றது, உடல் உபாதைகள் அதிகமாக வர்றது, கொஞ்சம் வீண் செலவு வர்றது வரும். அதே போல் நீங்கள் வண்டி வாகனம் வைத்து வைத்து கொண்டிருந்தீங்கன்னால் அதில் அடிக்கடி பிரச்சனை வர்றது, பழுது பழுது வர்றது, அதை நீங்கள் சரி பார்க்க பார்க்கறதுக்கு செலவு பண்ணுறது, அந்த மாதிரி அப்படின்றது ஒரு நடக்கும். அப்போ சிறு சிறு செலவுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆடம்பரமான பொருள் என்ன இரு என்ன என்னென்ன இருக்கோ அதில் கொஞ்சம் ஒரு கஷ்டங்கள் வரும். கஷ்டங்கள்னால் கொஞ்சம் செலவு வர்றது, அதில் அந்த பொருளை சீக்கிரம் ரிப்பேர் ஆகிறது, திருப்பி நம்ம சரி பண்ணுறது, திருப்பி அப்புறம் ஒரு ரிப்பேர் வர்றது, அப்படி சரி பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் செலவுகள் வந்து வந்து போயிட்டே இருக்கும். தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஆடம்பரம் பொருள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அசையும் பொருள் அசையும் பொருளையும் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அதே போல் மிதுனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம், இல்லை பைக்கு பைக்கில் ஒரு கார் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு மனசில் தோன்றுச்சுன்னு சொன்னால், நீண்ட நாள் கனவாக இருந்துச்சுன்னு சொன்னால், அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், புதுசாக வாங்காமல் கொஞ்சம் செகண்ட் ஹேண்டில் வாங்கிக்கணும். ஒரு ஃபைனான்ஸ் கட்டாமல் ஒரு வாகனம் வச்சுருப்பாங்க, ஒரு கார் வச்சுருக்கலாம். அது மாதிரி ஒரு கை ஒரு கை போய் இன்னொரு கை மாறுதுன்னு சொல்கிறோம் பார்த்தியா, அந்த மாதிரி தான் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா உங்கள் அதில் உள்ள கஷ்டங்கள் உங்களுக்கு அதிகமாக வராது. நீங்கள் எடுத்தோடனே புதிதாகவே பணம் போட்டு வாங்குறேன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் சிக்கல் வரும், கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். திருப்பி அந்த பொருள் உங்களுக்கு பயன்படும் போது கொஞ்சம் வேலை வைக்கிற மாதிரி தெரியும், அதில் கொஞ்சம் மன கஷ்டங்கள் வரும். அதனால் பழசாக கொஞ்சம் வாங்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி அசையும் சொத்துல சொல்கிறேன், வண்டி வாகனத்தில் சொல்ல வரேன், அப்படி வாங்கிக்கோங்க. அதே போல் உணவு உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு வேணும். கண்டதாக சாப்பிட்றோம், டை டைம் மாதிரி சாப்பிட்றோம், எட்டு மணிக்கு சாப்பிட்றத பத்து மணிக்கு சாப்பிட்றோம், இல்லை மதியம் சாப்பிட நாலு மணிக்கு சாப்பிட்றேன், நேரம் கிடைக்கல, தூக்கமின்மை, தூங்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடலில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளி உணவை தவிர தவிர்த்து கொள்ளுங்கள். ஹோட்டலில் சாப்பிட்றது, அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட்றது, நான் வேலை விஷயமாக வெளில தங்கியிருக்கேன், நம்ம அதனால் நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே முடிந்த அளவு கொஞ்சம் நீங்களே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை கொஞ்சம் கவனம் செலுத்திங்கன்னா உங்களுடைய அதிக நஷ்டத்தை தவிர்க்கலாம். அதுக்கு சொல்ல வரேன். அது அதே அதே போல் அடுத்தவர்களிடம் அடுத்தவங்களுடைய அடுத்தவங்கள்ட்ட வந்து நீ அதிகமாக இந்த பழக்கம் வச்சுக்கிறது, அவங்கள்ட்ட சேர்ந்து இந்த சாப்பிட்றது, அது மாதிரிலாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல உள்ள நாலாம் நாலாம் இடத்த வந்து ஏழாம் பார்வை சனி பார்க்குறதால உங்களுக்கு வந்து கூட இருக்கவங்களே கூட இருக்கவங்களாலே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அப்படின்னா ஒரு ஏதாச்சும் ஒரு தொழிலில் ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், ஒரு போட்டி பொறாமல் இருந்திருக்கலாம். அப்போ அதனை மனசில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயலாக செ செயலை அவங்களுக்கு தெரியாமலே செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட உணவு பரிமாற்றம் பரிமாறுறது, அவங்கள்ட்ட அவங்க கொடுக்குற உணவு நீங்கள் சாப்பிட்றது, அவங்கள்ட்ட அதிக பழக்க வழக்கம் வச்சுக்கிறது, அவங்கள்ட்ட வந்து நீங்கள் உங்களுடைய குடும்ப விஷயத்தை அதிகமாக சொ பகிர்ந்துக்கிறது, அந்தரங்கமான விஷயத்தை அதிகமாக சொல்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்க இருக்கக்கூடாது. ஒரு கட்டுப்பாடோடு நடந்துக்கணும். சரிங்களா? இதுதான் பேசணும், இதுதான் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு வரமுறை வகுத்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இருக்கலாம். யார் யாராக இருந்தாலுமே ஒரு பர்சனலாக ஒரு ஆள்கிட்ட ரகசியம் ரகசியம் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆள் நம்பிக்கைக்குரிய ஆள்கிட்ட மட்டும் அதிகமாக பே பே பேசிக்கிட்டு மற்றவங்கள்ட்ட எல்லாத்தி எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் கவனக்குறைவாக கவனமாக பேசினீங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி ஒரு நன்மை பயக்கும் ஒரு இதாக இருக்கும். அதே போல் உங்களோட உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சகோதர வழி உறவுல இதுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். ஆனால் இது அதெல்லாம் இப்போ அக அகலும். ஏன்னு கேட்டீங்கன்னா சகோதர வழி உறவை தான் இதுக்கு முன்னாடி சனி பார்த்துட்டு இருந்தார். இப்போ அந்த சனி பார்வை நீங்குது. அப்போ இதுக்கு முன்னாடி ரத்த உறவுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், சிக்கல் இருந்திருக்கும். ஒரு அக்கா ஒரு அண்ணன் தம்பியோ இல்லை ஒரு அக்கா தங்கையோ அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சொத்து பிரச்சனையோ வேற குடும்ப பிரச்சனையோ வேற ஏதாச்சும் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஒரு பிரச்சனை வந்து நீண்ட நாள் பேசாமல் இருந்திருக்கலாம். கருத்து வேறுபாடு இருந்து நீண்ட நாள் பேசாமல் இருந்திருக்கலாம், எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கலாம், இடம் மாதிரி இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைலாம் இப்போ அகலும். அப்போ சகோதர வழியில் உள்ள ஒற்றுமை இப்போ உங்களுக்கு ஓங்கும், உயரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அதே போல் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லாவே இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொன்னால் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், பூர்வீகத்தில் ஒரு இடம் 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 வாங்கலான் இருக்கோம், இல்லை பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை பூர்வீக சொத்து அப்படியே கிடக்கு அதை நாங்கள் பிரிக்கலான் இருக்கோம், இல்லை அதில் வச்சு ஒரு அந்த விவசாயம் அந்த காட்டை திருத்தி ஒரு பயிர் செய்யலான் இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இருந்துச்சுன்னா செய்யலாம். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக சிறப்பாக இருக்கும், அதில் பிரச்சனை கிடையாது. அதே போல் புத்திர சார்ந்த புத்திர சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு குடும்பம் குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருந்துச்சுங்க, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, அதிகமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தோம், ஒரு ஒரு ப ஒரு இரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணிட்டோம், ஒன்றும் வரல, ஒன்றும் பலனுக்கு ஒன்றும் வரல அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ பலன் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்திர சாணம் இப்போ நல்லாயிருக்கும் சனி பயிற்சிக்கு அப்புறம், அது பயப்பட தேவையில்லை. அதே போல் தொழில் விஷயங்கள் ஓரளவு நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி உங்களுக்கு விறுவிறுன்னு வேலை நடந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தொழில் சாணத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து சனி ஆட்சியாக இருந்தார். அதனால் உங்களுக்கு எந்த வேலை செய்தாலும் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் இல்லை ஒரு பரம்பரை தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் விறுவிறுன்னு வேலை நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதில் குறிப்பிட்ட லாபம் நீங்கள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும், பண வருவாய் டெய்லி வந்துக்கிட்டே இருந்திருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவான ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக அது அதை நான் அப்படியே போய் தொடருமா அப்படின்னா தொடர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பத்துக்கு பத்துக்கு சனி பத்துக்கு சனி வர வரும்பொழுது அதோட வருமானம் நமக்கு கைக்கு மேலே வருமானம் வருது அப்படின்ற நிலைமை கொஞ்சம் மாறும், ஓரளவு கொஞ்சம் குறையும், ஆனால் வருமானம் வரும். உங்களுக்கு தேவைக்கேற்ப ச தேவைக்கேற்ப உங்களுக்கு வருமானம் வரும். அதை நீங்கள் கரெக்டான முறையில் கையாளணும், அந்த வருமானத்தை தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நன்மை பயக்கும், பின்னாடி உங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாகவே இருக்கும். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை செலுத்தணும். மீனராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும், அது கொஞ்சம் செலவாகும். சின்ன குழந்தையா கை குழந்தையா இருப்பாங்க, அடிக்கடி ஜுரம் வந்துக்கிட்டே இருக்கும், பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், செலவாகிட்டே இருக்குது. வாரம் ஒரு ரெண்டு ரெண்டு டைம் ஹாஸ்பிட்டல் போகிறோம், வாரம் ஒரு ஐயாயிரம் செலவாகுது அப்படின்னு உள்ளவங்க அந்த நிலைமை அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? பிள்ளைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். அதே போல் குடும்பத்திலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு நிகழும் நிகழும். அப்போ கணவன் ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு, சரிங்களா? அப்போ ஏழாம் இடம் கலசரம் எனும் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விரிசல் ஏற்படும், இல்லை கருத்து வேறுபாடு இருக்கும், இல்லை இதற்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்து அதை பூதகரமாக வெடிக்கும், அது வெடித்து அந்த பிரச்சனை பெருசாக போகும், இல்லை வேற வேற ஏதாச்சும் ஒரு சிறு சிறு விஷயங்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக தான் இருக்கும் கணவன் கணவன் மனைவிக்குள்ள. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் இந்த நிலைமையை கொஞ்சம் நல்லா நல்ல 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 நிலைமையை மாற்றிக்கலாம். இல்லைன்னா அந்த பிரச்சனை வேறு மாதிரி போயிடும், சரிங்களா? அப்போ அதுமாதிரி திருமணம் ஆகாதவர்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து இதற்கு முன்னாடி திருமணம் திருமணத்திற்கு பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம், வரன் அமையவே இல்லைங்க அப்படின்னு சொல்லவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமும் கொஞ்சம் தடங்களாக தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா, சனி ஏழாம் இடத்தை பார்க்குறதால அந்த வரன் அமையிறதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஒரு பொண்ணை பார்க்குறோம், பத்து அஞ்சு பொண்ணு பார்த்தோம், பத்து பொண்ணு பார்த்தோம், புரோக்கருக்கு புரோக்கருக்கே ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்துட்டு செலவு செலவு பண்ணிட்டோம், பொண்ணுன்னா சரியாக அமையலை, இல்லை பையன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை சரியாக அமையலை அப்படின்னு நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே அந்த நிலைமை அப்படியே தொடரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண சொன்னால், சனிக்கு ஒரு பரிகாரம் பண்ணீங்கன்னு சொன்னால் கலசரம் சீக்கிரம் அமையும். சரிங்களா? ஏன்னால் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறதால கலசரங்கிறது கொஞ்சம் டிலே ஆகிட்டு தான் போகும், தட்டிக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி போய்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது தான் பரிகாரமாக பரிகாரமாக இருக்கும். திருநள்ளாறுக்கு போயிட்டு வர்றது, சனி சனிக்கிழமை விரதம் இருந்து படையில் சா சாத்துறது, நைவேத்தியம் சாத்துறது, அந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த கஷ்டம் அந்த தடங்கள் நீ நீங்கும். திருமண தடைங்கிறது கொஞ்சம் அகலும். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டான நேரத்தில் கரெக்டான வரன் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் உங்கள் மிதுனராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அக்கறையாக அக்கறை செலுத்தணும். அதில் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன செலவுகள் வர்றது, இல்லை உடலில் சின்ன சின்ன அறுவை சிகிச்சை பண்ணுறது, இல்லை வேறு முன்னாடி ஒரு அறுவை சிகிச்சை பண்ணாமல் இருந்தேன் அதை இப்போ பண்ணிக்கலாமா, பண்ணலாம். ஆனால் செலவாகும் செலவாகும். அப்போ செலவு பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரி தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டி பொறாமைகள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக போட்டி பொறாமைகள் இருக்கும். தொழிலில் பாதி வருமானம் தான் உங்களுக்கு வரும், முழு வருமானம் வர வாய்ப்பு கிடையாது. அதே போல் தொழிலில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக பேஸ் பண்ணுங்கள். இடையில ஒரு ஆள் வைக்க வைக்க வேண்டாம். இடையில ஒரு ஆள் வைக்கணும்னா, இப்போ ஒரு ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும், மொத்தமாக போய் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரணும். அப்போ அதை வாங்குறதுக்கு ஒரு ஆள் அனுப்புவீங்க. அதை வாங்கிட்டு வரும்போது அவங்க உங்கள்கிட்ட ஏமாற்றலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் டக்குன்னு எளிதில் யாரையும் நம்பக்கூடாது. நீங்களாவே பரிசோதித்து ஒரு ஆள் அனுப்புங்க. இல்லை என்றால் நீங்களே போய் அந்த வேலையை செஞ்சு முடிக்க பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுடைய நஷ்டத்தை நீங்கள் தவிர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களை எளிதில் யாரும் உங்களை எளிதில் எல்லாருமே ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா பத்தாம் இடத்த சனி வந்து அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுமாதிரி ம தந்திரங்கள், சூழ்ச்சி வினைகள் இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி தெரியும். சரிங்களா? அப்படின்னா உங்களுக்கு போட்டி பொறாமை இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமலே ஒரு மந்திரமான ஒரு தந்திரமாக ஏதாச்சும் ஒரு தெரியாமலே உங்களுக்கு ஒரு செய்யறது, இந்த இந்த சொ சொல்கிறாங்க இல்லையா, குடும்பத்தில் ஏதாச்சும் பிடிக்காம இருந்தாங்கன்னா உங்களுக்கு சூனியம் வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சாமியில் சாமியில் கொண்டு போய் இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதிகமாக மிதுன ராசிக்காரர்கள் காலில் செருப்பு அணியாமல் எங்கேயும் போக வேண்டாம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி தெரியும். பாதத்தில் பாதம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நோய் நொடி வர மாதிரி தெரியும். முழங்கால் கீழே அந்த கணுக்கால் சொல்கிற மாதிரியா அங்கே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி தெரியுது. அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். வயசானவர்கள், முதியோர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒரு போவாங்க, ஒரு கீழே நடக்க முடியாமல் போவாங்க, தடுமாறி கீழே விழுந்துருவாங்க. படியில் ரொம்ப உயரமாக இருக்கும், அது கீழே விழுவாங்க, அப்புறம் அது அடிபட்டுரும், அப்புறம் எலும்பு முறிவாயிடும். வயசானவங்க பார்த்தீங்கன்னா எலும்பு முறிஞ்சால் சீக்கிரம் எலும்பு கூடாது, அப்போ பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வயசில் உள்ளவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதுதான். ஏன்னா எலும்பு சார்ந்த நோய்கள் உங்களுக்கு வரும். உடலில் பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு, அந்த பைக்கில் போகிறோம் ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு சின்ன கிராச் கிரா கிராச் ஆகிடுச்சு, இல்லை ஒரு எலும்பு தசை புரண்டுருச்சு, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ எலும்பு சார்ந்த நோய்கள் உடம்புல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ரணக்காயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எதிரி அதிகமாக இருப்பாங்க. அதை சரியான முறையில் நீங்கள் கையாள் கையாளணும். அதே போல் கூட்டு தொழில் உங்களுக்கு ஒத்து வராது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கூட்டாக தொழில் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது கை விட்டுருங்க. தனிப்பட்ட முறையில் எந்த வேலையை செஞ்சாலும் செய்து முடிக்க பாருங்கள். அதில் லாபமோ நஷ்டமோ அது உங்களுக்கு மனதுக்கு ஏற்ற போல் உங்களுக்கு வரும். அதுமாதிரி தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவு விரயத்தை தவிருங்கள். அதிகமாக கையில் பணம் வச்சுக்காதீங்க. பணம் வச்சிங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு வீண் செலவாக தான் மாறும். ஆனால் ஓரளவு நல்ல நல்லது நடக்கும். இதற்கு இதற்கு முன்னாடி ஒரு வீடு எனக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அந்த வீடை தொடர்ந்துக்கிட்டே கட்டி கட்டிக்கிட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. அதில் வந்து தடங்களோ எந்த ஒரு பிரச்சனையோ அதில் வரப்போகிறது கிடையாது. இதற்கு முன்னாடி செஞ்ச வேலையை இதுக்கப்புறம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் தான் அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஆறு ரொம்ப ஆலோசனை கேட்டு அந்த வேலையை செய்ய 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 பார்க்கணும். இல்லை என்றால் நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளில போயிடுறீங்க, நாங்கள் வெளிநாட்டில் தாங்க இருப்பேன், நான் வெளில தாங்க சம்பாரிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் சம்பாரித்து பணம் அனுப்புறீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு செய்யலாம். அது விறுவிறு நடந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் வெளிநாடு போய் வெளில தங்கி வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் அது வெளில தங்கலாம், அங்கேயே இருக்கலாம். ஏன்னா பத்தில் சனி இருக்க சனி வர்றதால நீங்கள் வீட்டை விட்டு வெளியே தங்கி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வீட்டை விட்டுனா கொஞ்சம் பக்கத்தில் கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எல்லையை விட்டு தாண்டி இருக்கலாம். இல்லை வெளிநாடு போய் வெளிநாட்டில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை தொழில் ரீதியாக எங்கேயாச்சும் வெளியில் போய் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி வெளியில் இருக்க இருக்க இருந்தாவே ரொம்ப பெட்டராக தான் இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஓரளவு நன்மை பயக்கும் காலகட்டமாகவும் சனி பெயர்ச்சியாகவும் அதிக நன்மை இருக்க இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் மனதையும் உங்கள் வருமானத்தையும் குடும்பத்தையும் சரியாக பயன்படுத்தணும்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் எளிதாக கடந்து விடலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.